அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. கலியுகவரதனாக விளங்குகின்ற முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்றைய தினம் எசன் ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்திலே ஜெய வருடத்திற்கான கந்த சஷ்டி விழாவினுடைய சூரசம்ஹார தினம் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்று இறைவனுடைய திருவருளுக்கு அடியார்கள் பாத்திரமாகி இருக்கின்றார்கள். இந்த சூரசம்ஹாரமானது இறைவனானவன் ஆணவத்தை நீக்குகின்ற ஒரு சமய நிகழ்வாக அமைகின்றது. ஒருவருக்கு மூன்று மலங்கள், மும்மலங்கள் என்று கூறுவார்கள். ஆணவம், கன்மம், மாயை. நாங்கள் எல்லோரும் இந்த கந்தபுராணம் சொல்லுகின்ற கதையின்படி தாரகாசூரனானவன் கிரௌஞ்ச மலையில் பதுங்கி இருக்கின்ற பொழுது முருகப்பெருமான் கிரௌஞ்ச மலையை நோக்கி தனது வேலினை விடுகின்ற பொழுது அந்த கிரௌஞ்ச மலையானது தூள் தூளாக உடைகின்றது என்று கந்தபுராணம் கூறுகின்றது. அந்த ஒரு பெரிய ஒரு மலையானது தூள் தூளாக உடைந்து நொறுங்குகின்றது. அதே சமயத்திலே சூரபத்மனானவன் மாவடிவாக, அதாவது மாமரத்தின் வடிவாக வந்திருக்கின்ற பொழுது முருகப்பெருமானானவன் அந்த மாமரத்தை நோக்கி வேலை விடுகின்ற பொழுது, அதே வேலை விடுகின்ற பொழுது அந்த மாமரமானது இரண்டு கூறுகளாக மட்டுமே பிரிகின்றது. இதிலே ஒரு கேள்விக்குரிய விடயம் என்னவென்றால், அவ்வளவு பெரிய மலையை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த சக்திவேலுக்கு ஏன் அந்த மாமரத்தை மட்டும் இரண்டு கூறுகளாக பிரிக்க வேண்டும்? ஏன் அந்த மாமரத்தை தூள் தூளாக்க முடியவில்லை அந்த வேலுக்கு என்பது எல்லோரும் நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம். அதாவது சூரபத்மனானவன் ஆணவத்தினுடைய வடிவமாக இருக்கின்றான். ஆணவம் என்பது நான் என்கின்ற அகங்காரமும் எனது என்கின்ற மமகாரமும் சேர்வதனாலே ஒரு ஆன்மா ஆணவ மலத்தை மூழ்கி இருக்கின்றது.
இந்த சக்திவேலானது மாமரத்தை இரண்டாக பிரிக்கின்றது என்பது என்ன கருத்து என்றால், உள்கருத்து என்றால், ஒரு பகுதி, அதாவது எப்பொழுது நான் என்ற அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் சேருகின்ற பொழுது ஆணவம் ஒருவருக்கு இருக்கின்றது. அந்த ஆணவத்தை நீக்க வேண்டுமாக இரண்டால் நான் என்கின்ற அகங்காரம் ஒரு பக்கமும் எனது என்கின்ற மமகாரமும் மறுபக்கமும் விலகி செல்லுகின்ற பொழுது நாம் ஆணவத்தை நீக்குகின்றோம். எப்பொழுது நாங்கள் ஆணவத்தை நீக்குகின்றோமோ அன்று இறைவனுடைய திருவடியை சேருகின்றோம். அதனால் தான் நாங்கள் இரண்டு கூறுகளாக பிரிந்த மாமரம் சேவலாகவும் மயிலாகவும் இறைவனுடைய திருவடிக்கு மயிலாகவும் கொடியாக முருகப்பெருமானுடைய புகழை கூறுகின்ற கொடியாக சேவர் கொடியாகவும் இருக்கின்றது. இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்துதான் ஆணவமாக இருந்தது. அது எப்பொழுது பிரிகின்றதோ அது இறைவனுடைய திருவடிக்கு பாத்திரமாகின்றது. அதே போன்றுதான் ஆன்மாக்களாகிய நாங்களும் ஆணவத்தை விட்டு நான் என்கின்ற அகங்காரத்தையும் எனது என்கின்ற மமகாரத்தையும் எப்பொழுது நாங்கள் விலக்கிச் செல்லுகின்றோமோ அன்று நாங்கள் இறைவனுடைய திருவடியை அடையலாம் என்பதுதான் இந்த சூரசம்ஹாரத்தினுடைய உள்ளார்ந்த கருத்து என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.